மிகச் சிறப்பான ஆட்சி, பத்தாண்டு காலம் மிகச் சிறப்பான ஆட்சி.
திமுகவோட
இருநூத்தி அறுபத்தி ரெண்டே எடுக்க முடியல. ஒரு மாநில கட்சி பத்தி கேட்கிறது, இருநூத்தி நாற்பதுல நிக்கிற கட்சி இந்த மாதிரி முப்பத்தொரு வருஷம் ஆண்ட கட்சி கேட்கலாமா?
சார் சார் மாநில தமிழ்நாட்டில் அதிகமா ஆண்ட கட்சி சார் அதிமுக.
ஒண்ணு.
புரட்சி தலைவியும் புரட்சி தலைவரும் காப்பாத்துனாங்க.
அதனாலதான் நீங்க கூட்டணிக்கு நீங்க வாங்க.
ஆனா நீங்க ஆட்சியை இழந்துட்டு வர்றீங்க, தோல்வியை சந்திச்சுட்டு வர்றீங்க, தொடர் தோல்வி உங்களுக்கு திமு அண்ணா திமுகக்கு.
அது சார் சார் பதினோரு ஆண்டு காலத்துல டாக்டர் மன்மோகன் சிங் பதினாலு டாக்டர் பட்டம் பெற்றவர் இந்திய பொருளாதாரத்தை பத்து புள்ளி நாலுக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல கொண்டு போய் நிறுத்தினாரு. ஆனா நீங்க அதுல சரிபாதியா கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. நீங்கள் இந்திய நாட்டை பத்தி நீங்க பேசுறீங்க, நாங்க தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்சி நடத்துறோம்.
ஏங்க நாங்க தமிழ்நாட்டை பத்தி தான் சார் பேசுறோம்,
சரிங்க சார்.
இங்க
தமிழ்நாட்டை பத்தி தான் பேசுறேன்
இப்ப இல்ல சரி, அது இருக்கு. என்ன நான் கேட்கிறேன்னா, அவர் சார் இல்ல சார், உங்க நீங்க ஒரு போராட்டத்தை இல்ல சார், நீங்க ஒரு
சார் இருங்க சார், உங்களுக்கு சைக்கிள் சின்னம் கிடைச்சிருச்சு, நீங்க
சார்.
போராட்டத்தை
சுதந்திரமா நில்லுங்க.
உங்களுக்கு உங்களுக்கு ரெட்டையில கிடைச்சிடுச்சு சார், உங்களுக்கு ரெட்டையில கிடைச்சிடுச்சு.
விட நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருந்துச்சு, கிடைச்சிச்சு.
எங்க நூத்தி எழுபத்தி ரெண்டு அறுபத்தி எப்போ ஆ சும்மா அதாவது நீங்க
நூத்தி இருபத்தி ரெண்டு ஒன் டுவெண்ட்டி டூ ரைட்டா? ஆகையினால இது யாரும் இன்னொரு கட்சி சமாஜ்வாடி கட்சியோ அல்லது திமுக கட்சியோ யாரும் பேரம் பேசி வாங்கல. ஆனா டைம்ஸ் ஆஃப் இந்தியால இன்னைக்கு ரெக்கார்டிங் இருக்குது, எடியூரப்பா அவர்கள் பல கோடி கொடுத்து அவர் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார் என்று ஆதாரம் இருக்கு. ஆனா நீங்க மகாராஷ்டிராவில இருந்து அஸ்ஸாம்ல போய் கடத்திட்டு போய் நிப்பாட்டுறீங்க.
சரி அது போட்டோம்.
அது பாருங்க.
சார்
இப்ப
இன்னைக்கு சரி
நீங்க தமிழ்நாட்டை பத்தி பேசுங்க சார், நீங்க தமிழ்நாட்டை பேசுங்க
நான் கேட்பது சார், சார் சார் இருங்க, அதத்தான் சொல்றேன். தமிழ்நாட்டுக்குள்ள உங்களுக்கு என்ன வேலைன்னு தான் கேக்குறோம்.
சார். எங்களுக்கு உங்களுக்கே வேலை இல்லை சார்.
இங்க திமுக அதிமுக தான், திமுக அதிமுக தான்,
சார், அவர் ஒரு அக்கறையோட பேசுறாரு. இல்ல அவர் ஒரு அக்கறையோட நான் பேசுறேங்கிற ரெண்டு கட்சியின் மீது அக்கறை இருக்கு, அல்லது திமுக இங்க
நாங்க ஆட்சிக்கு வரணும். நான் அக்க நீங்க மீண்டும்
நல்ல
வீழ்த்தப்படனா இப்படிதான் இருக்கணும்னு தமாக
திமுக ஆட்சியை விட்டு இறக்கணும்
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
சொல்லுது.
அக்கறை இருக்குல்ல, நீட்டு விளக்க ஏத்துக்கோங்க, மிக்ஸாம் புயலுக்கு பணத்தை கொடுங்க, தமிழ்நாட்டுக்கு தேவைகளை ஜீவாதார பிரச்சனை தீர்த்து வைங்க.
இப்ப இதெல்லாம் ஏத்துக்கிட்டா பாஜக கூட்டணிக்கு தயாரா?
நீங்க திமுக அதிமுகவே தேவையில்லை, நீங்களே ஆட்சிக்கு வந்துருவீங்க.
சார். சார் அதெல்லாம் ஏத்துக்கிறதுக்கு
இல்ல சார்,
ஆக வெறும் வாயில மட்டும்
வாங்க. நீங்க கூட்டணி அமைச்சு
இல்ல
சொல்லாடல்ல.
கூட்டணி அமைச்சு கேளுங்க, தேர்தல் அறிக்கையில
ரைட்,
மதத்தும் சார் சார்
வைப்பாங்க.
இல்ல இல்ல அக்னீஸ்வரன், இல்ல ஒரு ஒரு சேஞ்ச் நான் கேட்கிறேன்.
சார் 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 இவர் வந்து விவாதத்தை திசை திருப்புறாரு.
இல்ல நான் ஒரு
இல்ல
நான் இங்க
ஒரு
நீங்க கூட்டணி
வந்துடுறேன்.
இல்ல ஒரு சேஞ்ச்
No
சேருங்க சார்,
வர இல்ல இல்ல
no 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 no,
நீங்க கூட்டணி சேருங்க.
வர
நீங்க தனியா சேருங்க, நீங்க தனியா ஒரு கூட்டணி சேருங்க, ரைட்டா?
அந்த யாரு சார் உங்களால நீங்க திமுக கிட்ட ரகசிய உடன்படிக்கை வச்சிருக்கீங்க.
நீங்க விடுங்க.
திமுக ஸ்டாலினை திருப்பி வர வைக்கணும், அதான் உங்க நோக்கம்
நீங்க இந்தியாவுல எலோன் மஸ்க் உடைய உடன்படிக்கை வச்சு எல்லாம் எம்என்சி கம்பெனியா மாத்திட்டு இருக்கீங்க.
சார்.
நீங்க பேசலாமா அத?
சரி அது போட்டு இல்ல இப்ப இன்னைக்கு சார், இன்னைக்கு இல்ல இல்ல அக்னீஸ்வரன்
சம்பந்தம் இல்லாத விஷயத்தை பேசாதீங்க நீங்க.
விட்டுருங்க சார். இப்ப நான் பேசுறேன் சார்.
அக்னீஸ்வரன் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்ல இல்ல திரு அக்னீஸ்வரன் நான் வர வர உங்கள்கிட்ட இல்ல பேசலாம் பேசுவோம், நான் வரேன்.
சார் நான் இப்ப சொல்றேன், கேசிபி சார் எனக்கு பதில் சொல்லணும்.
திரு அண்ணாமலை வெளிப்படையாக வாழ்த்துகிறார் சார். அதை பத்தின கேள்வி இன்னைக்கு முன்வைக்கப்படுது. பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுகல அவர் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணாரு?
அது அவர் வந்து சார் சொல்
ஒரு அப்பதான் அந்த ஒரு கேள்வி வருது. அப்ப ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்க வந்துருதுல்ல.
சார் தமிழ்நாட்டில் சார் எப்படியாவது வந்து பாஜகவை அண்ணா திமுக கூட்டணியில கொண்டு போய் கோர்த்து விட்டுறணும்னு நினைக்கிறாங்க சார்.
சார்.
ஆனா ஒருபோதும் நடக்காது சார்.
அதான் காலத்தின் கட்டாயம் சார்.
அப்ப ஏது அது உங்களுக்கு நீங்க ஆட்சியை பிடிக்கணும்னா அண்ணா திமுக சார்
புறக்க சார் எல்லாம் சார் நீங்க திமுக திருப்பி திமுக திருப்பி ஆட்சிக்கு வர வைக்கணும்னா நீங்க தனியா நின்னுதான் ஆகணும்.
என்ன சார்? நான் இப்ப சொல்றேனே, பாஜக சார்
ஏன்னா ரகசிய உடன்படிக்கை உங்களுக்கு ஸ்டாலினோட ரகசிய உடன்படிக்கை சார்.
சரி வர வர இருங்க, நான் மற்ற ரெண்டு பேரும் கருத்து கேட்டு வரேன்.
sir sir சார் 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 இல்ல சார், இதை இதை நான் சும்மா விட்டுற மாட்டேன் சார்.
இல்ல இல்ல நீங்க ரகசிய உடன்படிக்கை. ஏன்னா ஜெயலலிதா எம்ஜிஆருடைய ஆத்மா உங்களை மன்னிக்காது.
நான் என்ன கேட்கறேன் தெரியுமா, ஒரு பல கோடி பார்த்துட்டு இருக்கிறாங்கல்ல, ரகசிய உடன்படிக்கைன்றாரு, என்னன்னு சொல்ல சொல்லுங்க, என்னன்னு சொல்ல சொல்லுங்க, இல்ல என்னன்னு சொல்ல சொல்லுங்க.
ஆமா, ஜெயலலிதா எம்ஜிஆர் ஆத்மா உங்களை மன்னிக்காது சார். எல்லாம் சார், ஆனாலப்பட்ட ஜெயலலிதாவே தொண்ணூத்தி ஆறுல தலைவர் மூப்பனாரால தோற்கடிக்கப்பட்டாங்க.
ரகசிய உடன்படிக்கைன்றார்ல, என்ன ஆதாரம் என்னன்னு
ஓகே ரைட்
அதே மூப்பனாரோட கூட்டு வச்சாங்க.
சொல்ல சொல்லுங்க, இல்ல சொல்ல
ரைட் சார்
ஏன்னா
சொல்லுங்க சார்.
சார் அதெல்லாம் இருக்கட்டும் சார். முனவர் பாஷா சார், இப்போ என்ன அடிப்படையில் என்ன இருக்குன்னா, அதிமுக வெளிப்படையாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அறிவிச்சு போயிட்டு இருக்கிறாங்க. கூட்டணிக்கு அவங்க தயாராகிறாங்க அல்லது கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடக்குதுங்கிற ஒரு மெசேஜை கன்வே பண்றது அல்லது அப்படியான ஒரு கருத்தை முன்வைக்கிறதுங்கிறதே அவங்களுக்கான ஒரு செட்பேக்காக அது மாறாது. ஏன்னா அவங்க வேற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க
சார் அந்த நிலைப்பாடு ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார்.
அடே
சார்.
தோல்வியை சந்திச்சோம், தொடர் தோல்வி.
அதை அவங்க பார்த்துப்பாங்க சார், ஃபெயிலியூரா சக்சஸான்றத.
எங்களுக்கு வந்து திமுக ஆட்சியை விட்டு இறக்கணும், அதுதான்
இல்ல சார், அதிமுக சார்
ஆடு
ஜெயலலிதா எம்ஜிஆருடைய நோக்கம். அந்த நோக்கத்தை நிறைவேற்றணும்
அதிமுகவுடைய இல்ல அதிமுகவுடைய வெற்றிக்கு என்ன செய்யணும்னு அவங்க வியூகம் வைப்பாங்க சார்.
சார்.
ஆடு
நீங்க அக்கறை
அந்த வியூகம்
நனையட்டும் சார்,
காமிக்கலாம், வியூகத்தை அவங்க தானே
அந்த வியூகம் ஃபெயிலியர் ஆகுது.
சார்
வைப்பாங்க.
அந்த வியூகம் ஃபெயிலியர் ஆகுது.
ஆடு பரவாயில்ல, ஆடு நனையட்டும், ஆனா நனைஞ்சாக நனைஞ்சாலும் உயிர் போகாம இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
நான் வர திரு வில்சன் சார் சரி, நான் வர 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 ஓகே
அதை விட்டுருவோம். இப்ப அண்ணன் அண்ணன் இதை மட்டும் சொல்லுங்க, தனியா நம்ம கேசிபி அண்ணன் சொல்லும் போது சொன்னார் இல்லையா, சிம்பிள் ஆர்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பேரா பிப்டீன்ல பிரச்சனை இல்லை அதிமுக பொறுத்தளவுல. அதே மாதிரி சாதிக்களி வழக்குல பிரச்சனை கிடையாது. ஆனா இவங்க எதை பிடிச்சு தொங்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா, திரு டி என் சேஷன் கில் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து தொண்ணூத்தி ஆறுல இருக்கும்போது ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, எப்பா நீங்க பேரா இதுல வந்து சிம்பிள் ஆக்ட்ல பிரச்சனை இல்ல, சாதிக்களில இல்லைன்னா கட்சியின் உபவிதியில் திருத்தம் இருந்தால், ஏதாவது மாற்றம் இருந்தால் அதை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே ரைட், நான் வர வர திரு வில்சன்.
அதனால அது கட்சியினுடைய உள்கட்சி, அதை நம்ம வெளியில பேச முடியாது.
எஸ் திரு வில்சன்.
இல்ல, இப்ப எதா